நடைப்பயணம், மலையேற்ற பயணம் ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டோர் ஒரு நாட்டின் குறிப்பிட்ட பகுதியில் நடைப்பயணம் அல்லது மலையேற்ற பயணம் மேற்கொள்வது வழக்கமான நிகழ்வுதான். ஆனால் ஒரு நாட்டையே நடந்து சென்று சுற்றி பார்க்கும் வாய்ப்பை அரபு நாடு ஒன்று வழங்குகிறது. மொத்தம் 75 கிராமங்கள் மற்றும் நகரங்களின் வழியாகச் செல்லும் வகையில் இந்த பயணம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு வித்தியாசமான சுற்றுலா திட்டத்தை கொண்ட நாடு ஜோர்டான். ஜோர்டான் நாட்டை நடந்து சென்று சுற்றி பார்க்கும் வகையில் தி ஜோர்டான் ட்ரையல் என்னும் திட்டம் அங்கு செயல்படுத்தப்படுகிறது. வடக்கில் குவாய்ஸிலிருந்து தெற்கில் அகாடா வரை நீண்டிருக்கும் இந்த பாதை 675 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஜோர்டானின் முக்கியமான சுற்றுலா தலங்களான பெட்ரா நகரம், வாடி ரம் ஆகியவற்றின் வழியாகச் செல்லும் இந்த பாதையை கடக்க 40 நாட்கள் தேவைப்படுகிறது. மேற்கு ஆசிய பகுதியில் அமைந்திருக்கும் ஜோர்டானின் வடக்கில் சிரியாவும், கிழக்கில் ஈராக்கும், தெற்கில் சவுதி அரேபியாவும், மேற்கில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனமும் அமைந்திருக்கின்றன. ஜோர்டானின் தலைநகராகவும் மிகப்பெரிய நகராகவும் இருக்கிறது அமான் நகரம். இது முன்னதாக பிலடெல்பியா என அழைக்கப்பட்டது. பண்டைய எகிப்திய அரசரான தாலமி பிலடெல்பஸ் என்பவரின் நினைவாக அந்த பெயர் சூட்டப்பட்டது. ரோமன்கள் இந்த நகரை கைப்பற்றுவதற்கு முன்னதாக இதனை மறுசீரமைத்தவர் தாலமி என்பது குறிப்பிடத்தக்கது. வரலாற்று காலத்திற்கு முன்பிருந்தே ஜோர்டானில் மனித குடியேற்றங்கள் இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். வெண்கல யுகத்தின் முடிவில் அம்மான், மோப் மற்றும் ஈடோம் ஆகிய 3 பேரரசுகள் தற்போதைய ஜோர்டான் பகுதியில் இருந்தன. கிமு 3ஆம் நூற்றாண்டில் நபட்டியன்கள் பெட்ரா நகரத்தை மையமாக கொண்டு தங்களது பேரரசை உருவாக்கினர். அதன் பிறகு ஆசிரியர்கள், பாபிலோனியர்கள், ரோமானியர்கள், பைசாண்டியர்கள், உமையாத், அப்பாசித் மற்றும் ஆட்டமான் பேரரசு என ஏராளமான அரச வம்சங்கள் ஜோர்டானை ஆண்டிருக்கின்றன. 1916ஆம் ஆண்டு நடைபெற்ற அரபு புரட்சிக்கு பின்னர் கிரேட்டர் சிரியா பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் நாடுகளால் பிரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஹஸ்மைட் அரச வம்சத்தினரால் 1921ஆம் ஆண்டு டிரான்ஸ் ஜோர்டான் அமீரகம் உருவாக்கப்பட்டது.
அப்போது பிரிட்டிஷ் அதிகாரத்தின் கீழ் இருந்த ஜோர்டான் 1946ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தது. 34,495 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஜோர்டானில் 1,15,00,000 பேர் வசிக்கின்றனர். இங்கு 95% சன்னி இஸ்லாமிய பிரிவினரும் எஞ்சியுள்ளோரில் பெரும்பான்மையாக அரபு கிறிஸ்தவர்களும் வசிக்கின்றனர். ஜோர்டானின் பொருளாதாரத்தில் பேரீச்சை பழங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இங்கு அதிக அளவில் பேரீச்சை மரங்கள் வளர்க்கப்படுகின்றன. இதனால் பேரிச்சம் பழங்கள் ஜோர்டானின் உணவில் முக்கியமான அங்கம் வகிப்பதோடு அதன் ஏற்றுமதியிலும் பெரும் பங்கு வகிக்கிறது. பெட்டோயிங் பழங்குடியினத்தவர் ஜோர்டான் நாட்டில் பரவலாக வசிக்கின்றனர். இவர்கள் பெரும்பாலும் நாடோடிகளாக இருப்பதால் தங்களது ஆட்டு மந்தைகளுடன் ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கின்றனர். பாலைவன பரப்பில் தங்களது வாழ்க்கையை நகர்த்திச் செல்லும் திறனுக்கும் விருந்தினர்களை உபசரிக்கும் கலாச்சாரத்திற்கும் பெட்டோயின்கள் பெயர் பெற்றவர்கள். உலகம் நவீனத்துவமாக மாறிக்கொண்டிருந்தாலும் தங்களது மொழியில் பேசிக்கொண்டு தங்கள் கலாச்சாரப்படி வாழ்வதை பெருமையாக கருதுகிறார்கள் பெட்டோயின் இன மக்கள். அகழ்வாராய்ச்சியாளர்களின் சொர்க்கம் என்று ஜோர்டான் அழைக்கப்படுகிறது. இங்கு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட அகழ்வாராய்ச்சி தளங்கள் காண கிடைக்கின்றன. உலக அளவில் இத்தாலியை தாண்டி பாதுகாக்கப்பட்ட ஒரு ரோமன் நகரத்தை காண வேண்டும் என்றால் ஜோர்டானுக்குத்தான் வர வேண்டும். உலகின் மிக பழமையான நகரங்களில் ஒன்றாகவும் புதிய 7 அதிசயங்களில் ஒன்றாகவும் இடம் பிடித்திருக்கிறது ஜோர்டானில் உள்ள பெட்ரா நகரம். ஜோர்டானில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் இடமான பெட்ராவில் பண்டைய ஆலயங்கள், வளாகங்கள் மற்றும் கல்லறைகள் காணப்படுகின்றன. பெட்ராவில் உள்ள இடங்களில் 15% மட்டுமே இதுவரை ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. 1812ஆம் ஆண்டு ஜோன் லுட்விக் புர்கார்ட் என்னும் சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர் அந்த பகுதியில் தவறி விழுந்த போதுதான் இப்படி ஒரு நகரம் இருப்பதே மேற்கத்திய நாடுகளுக்கு தெரிய வந்தது.
கிமு 400ஆம் ஆண்டு முதல் கிபி 106ஆம் ஆண்டு வரை நபட்டிய ராஜ்யத்தின் தலைநகராக இருந்திருக்கிறது பெட்ரா நகரம். இங்குள்ள கற்களின் இளஞ்சிவப்பு நிறத்தின் காரணமாக ரோஸ் நகரம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. செங்கடலின் ஒரு சிறு பகுதி ஜோர்டான் நாட்டை தொட்டுக் கொண்டிருக்கிறது. செங்கடல் பகுதி அழகிய ஆழ்கடல் உலகத்திற்கு பெயர் பெற்றது. அதனோடு செயற்கையாக அமைக்கப்பட்டுள்ள ஆழ்கடல் கல்லறை எனப்படும் பகுதி தற்போது முக்கியமான சுற்றுலா அம்சமாக சேர்ந்திருக்கிறது. இந்த ஆழ்கடல் கல்லறை பகுதியில் பீரங்கிகள், இராணுவ லாரிகள், ஜீப்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் என ஏராளமான வாகனங்கள் கொட்டப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் செயற்கையாக பவளப்பாறைகள் உருவாக வசதியாக போர்களில் பயன்படுத்தப்பட்டு சேதமடைந்த பொருட்கள் அனைத்தும் கடலுக்குள் கொட்டப்பட்டிருக்கின்றன.